அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் இறுதியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்கிற முழக்கத்தோடு அத்வானி ஒரு மிகப்பெரிய ரத யாத்திரையை துவங்குகிறார். இந்த ரத யாத்திரையை அன்றைக்கிருந்த ஒரு பெண்மணி, ஒரு மிக முக்கியமான இந்த இந்தியாவினுடைய ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க பேர் வந்து ருஜிரா குப்தா. இந்த ருஜிரா குப்தா என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகவியாளர் அன்றைக்கு அத்வானி நடத்திய ரத யாத்திரையை பற்றி மிக முக்கியமான
The roof, uh, one of the slogans I heard was um, कि एक धक्का और दो, बाबरी मस्जिद तोड़ दो.
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு, ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு அயோத்தியில் ராமர் சிலை நிறுவப்படக்கூடிய நிகழ்வு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோவை நான் டெடிகேட் செய்கிறேன், அவர்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் இறுதியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்கிற முழக்கத்தோடு அத்வானி ஒரு மிகப்பெரிய ரத யாத்திரையை துவங்குகிறார். இந்த ரத யாத்திரையை அன்றைக்கிருந்த ஒரு பெண்மணி, ஒரு மிக முக்கியமான இந்த இந்தியாவினுடைய ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க பேர் வந்து ருஜிரா குப்தா. இந்த ருஜிரா குப்தா என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகவியாளர் அன்றைக்கு அத்வானி நடத்திய ரத யாத்திரையை பற்றி மிக முக்கியமான கட்டுரைகள் எழுதியவர். அந்த ரத யாத்திரை முடியும் வரை கூடவே இருந்து, அதன் பிறகு பாபர் மசூதி இடிக்கப்படக்கூடிய நாள் அதெல்லாம் முழுக்க இருந்து இந்திய ஊடகங்கள்ல அது பற்றிய குறிப்பை எழுதிய மிக முக்கியமான பெண்மணி அவர்கள். சரியா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அத்வானி வந்து இந்த எண்பதுகளுடைய இறுதியில இந்த ரத யாத்திரையை ஆரம்பிக்கிறார். இந்த ரத யாத்திரையை ஆரம்பிச்சு அதுல அவர் சொன்ன மிக முக்கியமான முழக்கம் என்ன அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டும் ஸ்ரீராமனின் பெயரில் நாங்கள் சத்தியம் செய்கிறோம், அதாவது அயோத்தியில் தான் நாங்கள் கோயில் கட்டுவோம், கோயிலை நிறுவோம் என்கிற முழக்கம் அவர் செல்கிற இடத்திலெல்லாம் அவர் முன்வைத்துக் கொண்டிருந்தார் என்று அந்த ஊடகவியலாளர் சொல்கிறார்.
இப்ப நீங்க அடுத்தது என்ன அப்படி பாத்தீங்க அப்படின்னா, இதே இப்படி சொன்ன அதே அத்வானி இடிக்கப்பட்ட நாள்ல எனக்கு தூக்கமே வரல, நான் ஒரு முப்பது தூக்க மாத்திரைலாம் சாப்பிட்டேன், என்னால தூங்க முடியலன்னெல்லாம் பொய் சவடால் சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்குள்ள எல்லாம் நான் ரொம்ப போக விரும்பல. இப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி இடிக்கப்படுகிற நாள் அன்றைக்கு ஒரு பக்கம் வந்து சங்க பரிவாரங்கள் வந்து பாபர் மசூதியை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல மேலதான் அத்வானி, உமாபாரதி, அசோக் சிங்லான் மாதிரியான ஆட்கள் எல்லாம் அங்க நிக்கிறாங்க. அங்க நின்னுட்டு அவங்க வந்து இவங்களுக்கான, அதாவது இவர்களை எப்படியெல்லாம் நீங்கள் உணர்வுகளை தூண்டிவிட்டு தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டுமோ அதற்கான வேலைகளை எல்லாம் அந்த ராமர் மசூதி இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் முன்னாடி, அதாவது ராம் கதா குச் என்று சொல்வார்கள், அதற்கு மேல நின்று அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ராம பக்தர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் அங்கு இருக்கக்கூடிய பாபர் மசூதியை இடிக்கக்கூடிய காட்சியை அன்றைக்கு உலகம் பார்த்து நடுங்கியது. இப்ப அந்த அங்கு நடந்த அன்றைக்கு நடந்த சம்பவத்தை அந்த ஊடகவியலாளரே சொல்றார், அதை நீங்க இப்ப கேளுங்க.
The roof, uh, one of the slogans I heard was um, कि एक धक्का और दो बाबरी मस्जिद तोड़ दो. The other slogan which was being shouted uh, was uh, Sadhvi Ritambhara and Uma Bharti both at different times, asking all the men gathered in the crowds around the mosque कि क्या आपने चूड़ियां पहनी हुई है? Don't you want to recover
இப்ப அடுத்தது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ நீங்க இந்த பெண்மணி, அதாவது இந்த ருஜிரா குப்தா என்று சொல்லக்கூடிய பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல் ஒரு மத்தியானம் ஆகும்போது முதல் பாபர் மசூதிக்கு மேல இருந்த முதல் அந்த ஒரு ஒரு கும்பம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து இடித்து கீழே போடுகிறார்கள். இப்ப இந்த நேரத்துல இந்த பெண்மணி வந்து உள்ள போறாங்க. உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத ஊடகங்களுக்கு சொல்லணும். அன்னைக்கு பிரிண்ட் மீடியா தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அதுல எழுதணுங்கிறதுக்காக உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பெண்மணி வந்து உள்ள போறாங்க. அங்க வந்து ராம பக்தர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல கோஷம் போட்டுக்கிட்டு வெறியோட கத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட், ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு உள்ள போனதும் என்ன நடந்தது அப்படின்னா, அங்க இருக்கிற சங்க பரிவார கும்பல் எல்லாம் இது வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணு போல இருக்கு, இது ஒரு முஸ்லீம் தான், இவ்வளவு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அந்த பெண்ணை தாக்க ஆரம்பிக்கிறார்கள். தாக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒருத்தன் வந்து தலையில கட்டியிருந்த அந்த காவி துண்டை எடுத்து அவங்களுடைய கழுத்துல கட்டி இருக்கிறான், அவங்கள கொல்ல முயற்சி பண்றான். இந்த நேரத்துல ராம பக்தர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்ணினுடைய மார்பகங்களை எல்லாம் நான் சொல்ல விரும்பல, இந்த மாதிரி இடுப்பு இந்த மாதிரியான இடங்களில் எல்லாம் மிக அநாகரிகமாக, அதாவது இன்றைக்கு ராமர் கோயில் எழுப்பி இருக்கக்கூடிய இடத்தில் நடந்த சம்பவத்தை அந்த பெண் ஊடகவியலாளர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதையே நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த பெண்ணை கடுமையாக தாக்குகிறார்கள்.
அது என்ன அப்படிங்கறது அந்த பெண்ணே சொல்கிறார், நீங்கள் கேளுங்க.
मेरे शरीर के अलग अलग अंगों को भी छूने की कोशिश कर रहे थे। They were trying to poke my breasts, they were trying to poke my waist, they were assault, sexually assaulting me from all sides
இப்ப என்ன அப்படின்னா, தாக்கி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பெண் என்ன வந்தா ஒரு சமயத்துல வந்து பெரிய அளவுல மயக்கம் வந்து வர மாதிரி சூழல் வந்துருச்சு. இப்ப அதுல இருந்த ஒருத்தன், அதுல ராம் பக்தர்ல இருந்த ஒருத்தன் சொன்னா, எப்பா இது முஸ்லீம் எல்லாம் கிடையாதப்பா, இது இந்து பொண்ணு தான், இது வந்து எங்க பீகாரை சார்ந்த பொண்ணு, இந்த பொண்ணு வந்து நியூஸ்ல வேலை செய்கிறா அப்படின்னு சொல்றான். இப்படி சொன்னதையும் கேட்காம அப்படி சொன்ன அவனை வந்து இந்த ராம் பக்தர்கள் என்ன பண்றாங்கன்னா அடிச்சு காயப்படுத்துறாங்க. இந்த பொண்ணு மயங்கி விழுந்துருச்சு. மயங்கி விழுந்து கொஞ்ச நேரத்துல ஞாபகம் வருது அந்த பொண்ணுக்கு. இப்போ வந்து மெதுவா மேலே ஏறி போறாங்க. அது மேலே ஏறி பொண்ணு பக்கத்துல வந்து பக்கத்து பில்டிங்ல தானே அத்வானி எல்லாரும் நிக்கிறாங்க. அங்க வந்து இவங்க போறாங்க. போய் அவங்கள ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்காக போகும்போது அத்வானி அங்க வந்து பைனாக்குலரை வச்சுக்கிட்டு ரசிச்சு பார்க்கிறார். அதாவது பாபர் மசூதி இடிந்து விழுவதையும் பாபர் மசூதியை ராம் பக்தர்கள் இடிப்பதையும் நல்ல பைனாக்குலர்ல ரசிச்சு பார்க்கக்கூடிய காட்சியை இவர்கள் பார்க்கிறார். பார்க்கும்போது இவங்க சொல்றாங்க, நான் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை ஆயிருச்சு, ராம பக்தர்கள்ங்கிற பேர்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நீங்க ஏதாவது கேளுங்களேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்களேன் அப்படின்னு எல் கே அத்வானி கிட்ட அந்த ருஜிரா குப்தா என்று சொல்லக்கூடிய ஊடகவியலாளர் கத்தி கேட்கிறாங்க. அப்ப அத்வானி சொன்னதுதான் ரொம்ப ஹைலைட். என்ன சொல்றாரு அந்த பெண்மணியிடம் அப்படின்னா, இதை வந்து இது நடந்ததை மறந்துவிடு, இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள், நீ மிட்டாய் எடுத்து சாப்பிடு அப்படின்னு அந்த பெண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அந்த பெண்ணை சொல்கிறார், அதையும் கேளுங்கள்.
to pull me out from that trench. I went up to the terrace and Advani was standing there and he was looking at something through his binoculars. So I went up to Advani in my disheveled state and uh, I said that, you know, they're attacking women and they're attacking journalists and you've got to make an announcement on the mic to stop this attack on women and this attack on journalists. And at that moment, Advani said, अपने साथ जो हुआ उसको भूल जाओ, इतना ऐतिहासिक दिन है, मीठा खाओ. And his security guard uh, was trying to give me some sugar to eat. So I said, नहीं मुझे नहीं चाहिए आपकी मिठाई, आप पहले
இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ராம பக்தர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் அன்றைக்கு என்ன செய்தார்கள், இன்றைக்கு என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறு பதிவு. இதே மாதிரி பல பதிவுகள் இருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், காந்தியின் ராமன் வேறு, ஆர் எஸ் எஸ் ராமன் வேறு.
காந்தியின் ராமன் என்று சொல்லக்கூடியவர் இந்தியாவில் இந்தியா என்று சொல்லக்கூடிய நம் மகத்தான நாடு எல்லோருக்குமானது என்று சொல்லக்கூடியவர். அதுதான் காந்தியின் ராமன், காந்தியினுடைய சிந்தனை. ஆனால் ஆர் எஸ் எஸ் உடைய சிந்தனை அப்படிப்பட்டதல்ல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.